பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த காலை வேளை ஆராதனையிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட தியானத்திற்கென்று எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி வெளிப்படுத்தும் விசேஷம் 2வது அதிகாரம் 12வது வசனம். பெர்கமு சபை. இதுவரை நம்ம எத்தனை சபை பார்த்துருக்கிறோம்?
தியத்தீரா, எபேசு.
தியத்தீரா, எபேசு, 2 சபை பார்த்துருக்கோம். 2 சபை பார்த்துருக்கோம். 7 சபையில் 2 சபை தியானித்திருக்கோம். இன்று 3வது சபை தியானிக்க கர்த்தர் கிருபை பாராட்டியிருக்கிறார். இதெல்லாம் யூடியூப்பில் இருக்கிறது. பிளே லிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோஸ்லாம் இருக்கும். வேணுன்றவங்க, புதுசாக பார்க்குறவங்க, நீங்கள் பார்க்க விரும்புகிறவர்கள் இதில் போய் பார்த்து கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் பண்ணிக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு டெய்லி போடுற மெசேஜஸ்லாம் வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த 7 சபைக்கும் இதுதான் நம்முடைய எதிர்காலம். அங்கு வந்து கிருபை மேன்மை பாராட்டாது. அங்கு கிரியைகளுக்கு வருகிற பலன் தான் பரலோகம். பரலோகத்தில் போய் நான் ஜெபிக்கிறேன்லாம் சொல்ல முடியாது. வேணா துதிக்கலாம். ஜெயிச்சவங்க தான் துதிக்க முடியும். தோத்தவங்க மன்னித்து கொள்ளுங்க, தெரியும் உங்களுக்கு. ஜெயம் தோல்வி 2 தான். இந்த உலகத்தில் 2 விஷயங்கள் இருக்கும். பணக்காரர்கள், ஏழைகள். வசதி, அதாவது பணம் படைத்தவர்கள், ஐஸ்வர்யம், ஏழ்மை. அதே போல சுகம், சுகவீனம். பரலோகத்தில் ஜெயம் மட்டும்தான். ஜெயித்தவர்கள் மட்டும்தான் துதிக்க முடியும். இங்கு ஜெயித்தவர்கள் இல்லாவிட்டாலும், இங்கு ஜெயம் பெறாவிட்டாலும் நமக்கு கிருபை மேன்மை பாராட்டுகிறது. இவர்களுக்கு தான் இந்த ஆசீர்வாதம் என்று எந்த இடத்துலையுமே சொல்லப்படவில்லை. நாம் அவரை சேவிக்க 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 நம்மை அந்த வார்த்தை தகுதிப்படுத்துகிறது. தகுதி உள்ளவர்களுக்கு தான் இந்த வார்த்தை என்பதல்ல. இந்த வார்த்தையை வாசிக்கிற வாசிக்க வாசிக்க நமக்கு ஒரு விசேஷ தகுதி வருகிறது. 2 சபையை பார்த்துட்டு இருக்கிறோம். அதனுடைய பலவீனங்கள் என்ன, அதனுடைய குறைகள் என்ன, நிறைகள் என்ன, எல்லாவற்றையும் சொல்லுகிற இடம்தான் பரலோகம். இப்பொழுது தேவ சமூகத்தில் இந்த பெர்கமு சபையை குறித்து நம்ம வாசிக்க போகிறோம். அதாவது அதனுடைய காரியங்களை குறித்து காலை வேலை ஆராதனையில் கொஞ்சமும், சாயந்தர வேலை ஆராதனையில் இன்னும் மீதியான பகுதியும் நான் தியானிக்க போகிறோம். இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது பாருங்க. பெர்கமு சபையின் தூதனுக்கு எழுத வேண்டியது என்னவெனில், இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது. ஒவ்வொரு சபைக்கும் கர்த்தர் ஒவ்வொரு விதமாய் காட்சியளிக்கிறார். இது இருபுறம் கருக்குள்ள பட்டயம் என்றால் வேத வசனம். இருபுறம் கருக்குள்ள பட்டயத்தை உடைய சொல்லுகிறதாவது, இது சத்தியத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட சபை. கிருபையின் அடிப்படையில் நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் சத்தியமும் கிருபையும் ஒன்றோடு ஒன்று சந்திக்கும். இந்த அனுபவம் வர வேண்டும். இந்த இடத்துல உன் கிரியைகளையும் சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் நீ குடியிருக்கிறதையும், நீ என் நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறதையும், சாத்தான் குடிக்கொண்டிருக்கிற இடத்திலே உங்களுக்குள்ளே எனக்குள்ளே உண்மையான சாட்சியான அந்திப்பா என்பவன் கொல்லப்பட்ட நாட்களிலும் என்னை பற்றும் விசுவாசி மறுதலியாமல் இருந்ததை அறிந்திருக்கிறேன். ஆகிலும் சில காரியங்களை குறித்து எனக்கு குறை உண்டு. விக்கிரகங்களுக்கு படைத்தவர்களை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கு இது இடறல் ஏதுவான இடரலை இஸ்ரவேல் புத்திரர் முன்பாக போடும்படிக்கு பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு. அப்படியே நிக்கோலாய் மதஸ்தருடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்களும் உன்னிடத்தில் உண்டு. அதை நான் வெறுக்கிறேன். நீ மனம் திரும்பு, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாக உன்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் உங்களோடு யுத்தம் பண்ணுவேன். ஆவியானவர் சபைக்கு சொல்கிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்ட அதை பெறுகிறவனே அன்றி வேறொருவனும் அறியக்கூடாததுமாகிய புதிய நாமத்தை கொடுப்பேன் என்று எழுது. பெர்கமு சபை, தியத்ரா சபை ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். பெர்கமு சபை ஏனென்றால் சபை வெளிப்படுத்தின விசேஷம் என்றால் கண்டு பயப்படக்கூடாது. சபையில் இந்த பயம், தேவ பயம் இருக்கிறவர்களுக்கு இந்த வார்த்தை குறித்ததான பயம் இருக்கக்கூடாது. ஆசை, தாகம், ஒரு விருப்பம் இருக்க வேண்டும். அதுதான் நம்ம கர்த்தருடைய வார்த்தை கிட்டி சேர்க்க செய்யும். எதுவுமே கர்த்தருடைய ஆவியானவருக்கு முன்பாக கடினமான ஒரு வேத பகுதி என்பதல்ல. நீங்கள் ஜெபித்து உபவாசித்து இதை தாகத்தோடு படிக்கிற பொழுது இதில் இருக்கிற சத்துவங்களை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துவார். அதுதான் தியானிக்கிற ஒரு பகுதியாக்கும். இதனாலே சபையினுடைய குறைகளை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய சபையில் இது ஏதாவது நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய உடல் ஒரு ஆலயமாக இருக்கிறது வேதம் சொல்லுகிறது. இப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது குறை இருக்கிறதா? நிறைகளை குறித்து நம்ம பார்த்து கொள்வது பெரிதல்ல, குறைகள் தான். பாவிகளை ரட்சிக்கத்தான் கர்த்தர் உலகத்தில் வந்தார், பரிசுத்த நீதிமான்களுக்கு அல்ல. நம்மோடு கூட இராதவர்களை தான் நம்ம போய் பார்க்க வேண்டும். நம்மோடு கூட இருக்கிறவர்கள் நம்ம ஏற்கனவே நம்முடைய ஐக்கியத்துக்குள்ள இருக்கிறாங்க. என்ன கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய சின்னமே, இப்பொழுது வெளிப்படுத்துகிற விசேஷம் என்றாலே இந்த பயம் உங்களை விட்டு போக வேண்டும். இந்த இடத்துல நல்லா படித்த பிள்ளைகளுக்கு எப்பொழுது மார்க் வரும்னு பார்த்து கொண்டிருக்கும். நல்ல பரீட்சை இந்த பிள்ளைகளுக்கு சென்டிமெண்ட்டுகள்னா அழுத பிள்ளைங்களும் இருக்குது, ஃபெயில் ஆன பிள்ளைங்களும் அழுத பிள்ளைங்களும் இருக்குது. 36 மார்க் எடுத்து ஜஸ்ட்டு ஆண்டவருடைய என்ன சொல்றது ஆசிரியருடைய கிருபையினால இறக்கத்தினால அப்படி தூக்கி போட்டு பாஸ் ஆனதெல்லாம் சந்தோஷமா கேக் வெட்டி கொண்டாடினதும் இருக்குது. நம்ம பசங்க நம்ம எதுவும் சொல்றதில்ல, பாஸ் ஆகிட்டியா, பாஸ் ஆகிட்டேன், அவ்வளோதான். ஃபெயில் ஆகல இல்லை, கர்த்தரனை ஆசீர்வதிப்பார், கர்த்தரை உயர்த்தி இருக்கிறார் மகனே. இது மாதிரி பேட்டர்ன்ஸும் இருக்கிறாங்க. என்ன அதுபோல் நம்ம இந்த ஆவிக்குரிய ஜீவியத்தில் நம்ம ஒரு குறை நம்முடைய வாழ்க்கையில் வந்தால் நம்ம என்ன செய்யணும்? உபவாசித்து அதை நிறைவாக்கி கொள்வோம். எது எதுக்கோ உபவாசித்தோம், கர்த்தர் அதை கேட்டார், இரக்கம் பாராட்டினார், நம்ம விடுவித்தார். ஆனால் அந்த ஆவிக்குரிய குறைகளை ஒரு நாளும் பரலோகத்தில் போய் சரி செய்ய முடியாது. செய்ய வேண்டிய இடம் பூமியில். உங்களுக்கு நிறைய கால அவகாசம் கர்த்தர் கொடுத்துட்டேன்ற ஒரு பேச்சுக்கு நம்ம ஆளாகக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த செய்தி இந்த காலை வேளையிலே உங்கள் காதுகளிலே தொனிக்க கர்த்தர் கிருபை பாராட்டி இருக்கிறார். குறைகள் என்ன குறைகள்? இந்த இடத்துல வேசித்தனம் பண்ணுவதற்கு ஏதுவான இடர்லை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக போடும்படியான பாலாக் என்பவனுடைய போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு. நல்லா புரிந்து கொள்ளுங்க, இந்த இடத்துல சபை ஐக்கியம் முக்கியம்.
தகப்பன் எப்பொழுதுமே கண்டிதமோடு சில காரியங்களை பார்த்து கொண்டிருப்பான். தகாத ஜனங்கள் உள்ளே வந்து விட்டா, குடும்பத்துக்குள்ளே வந்து விட்டா, தகப்பனுடைய ஆஸ்தி மட்டுமல்ல, தகப்பனுடைய கௌரவம் மட்டுமல்ல, குடும்ப சமாதானம் முதல்ல போகும். திருமணத்துக்கு பிறகு எத்தனையோ பிள்ளைகள் தடம் புரண்ட வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் உண்டு. ஆணும் சொல்லுகிறேன், பெண்ணும் சொல்லுகிறேன். இந்த தகப்பனுக்கு இருக்கிற அனுபவத்தின் பேரில் தகப்பன் கண்டிக்கிறான், தாய் கண்டிக்கிறான். தகாத ஜனங்களை அந்த பருவத்தில் தெரியாத உருவம் மட்டும்தான் தெரியும். பருவத்தினுடைய கோளாறு அது. இதெல்லாம் தாண்டி வந்த பெற்றோர்கள் சொல்லுகிறாங்க, கல்வி தான் உங்களுக்கு ஒரு ஏணியாக காணப்படும், ஒரு துடுப்பு சீட்டாக காணப்படும், ஒரு சாவியாக காணப்படும். இதை சொல்லி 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 அந்த பருவம்லாம் மாறி இப்போ என்ன வருது, பாவத்தினுடைய சிற்றின்பத்துக்குள்ளே போகிறது. சில பேரண்ட்ஸ் இதை என்கரேஜ் பண்ணுவாங்க. அதாவது எப்படின்னாக்கா, தங்களுடைய கனவுகளும் கற்பனைகளும் நிறைவேறாதவர்கள் இதை ஒரு திருமணத்தை ஒரு துடுப்பு சீட்டாக வைத்து, ஒரு ஏணியாக வைத்து, தங்களை காட்டிலும் செல்வந்தமாய் இருக்கிற ஐஸ்வர்யம் நிறைந்த ஒரு குடும்பத்தோடு கூட இணைத்து கொள்ள இந்த காதலை பயன்படுத்துவாங்க. ஒரே அந்த திருமணம் என்ற ஒரு வைபவத்தில் இவங்க என்ன செய்கிறாங்க, மல்டி மில்லியனர் ஆயிடுறாங்க இல்லையா? இது குறுக்கு வழி. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது பாருங்க, நீ இதை செய்யலையா பெர்கமுவே, நீ இதை செய்யல, ஆனால் இதை செய்கிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு. இதை பாருங்க, சபையில சாயங்காலம் சர்வீஸுக்கு எத்தனை பேர் வருவீங்கன்னு தெரியாது. 99% இப்படிதான் போய் கொண்டிருக்கிறது ஆலயங்கள். நான் மட்டும் உத்தமன் என்று சொல்லவில்லை. சொல்லப்படுகிற காரியம் என்னவென்றால், நீ செய்யாது இருக்கிறது வேற. அது சபை தெளிவா இருக்கு. நம்ம அதுக்குள்ள போனா பாழுங்கணத்தில் உழறதும் இதுவும் சமம். இது தெளிவா இருக்கு சபை, அதுல எந்த கோளாறும் இல்லை. இந்த வசனம் படிக்கிற பொழுது நான் தூக்கி என் ஆவியிலே ஒரு அடுத்த கட்டத்துக்கு நேரே நான் போனேன். அதனுடைய பொருள் என்னவென்றால், நான் மிகவும் அசைக்கப்பட்டேன். ஆண்டவரே, எவ்வளோ துல்லியமாய் நீர் கவனிக்கிறீர், எவ்வளோ துல்லியமாய் ஐக்கியத்தை நீர் கண்ணோக்கி பார்க்கிறீர். எனக்கு கோளாறு வந்தால் நான் உம் இடத்துல வருகிறேன், எனக்கு தட்டுப்பாடு வந்தால் உம் இடத்துல வருகிறேன், என் குறைகள் வந்தால் சாஸ்திரம் விழுந்து கிடக்கிறேன். ஆனால் எல்லா சூழ்நிலையிலையும் ஐக்கியம் வரை கண்ணோக்கி பார்க்கிற ஒரு தகப்பன் உண்டு என்றால் அது எவ்வளோ பெரிய பாக்கியம், ஸ்லாக்கியம் நமக்கு. இது யார் செய்ய முடியும்? இது யாராவது எடுத்து சொல்ல முடியுமா? உன்னிடத்தில் இருக்கிற குறையை சொல்வதற்கே ஜனங்க இல்லை இன்னைக்கு. ஏன்னா குறைகள் சொன்னா கோயித்து கொண்டு அந்த தோழமை போயிடும்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. ஆனால் தேவன் தேவன் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் பாருங்க, எவ்வளோ பாசமாக நேசமாக கர்த்தர் சொல்லுகிறார், அவர்களுடைய அந்த கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு. அது என்னையா குறை? அதுல என்ன குறை இருக்கிறது? ஆனால் அது குறையா இங்க பரலோகத்திலே முத்தரிக்கப்படுகிறது, அது ஒழிக்கப்படுகிறது. நீங்க தான் இதை முடிவெடுக்கணும். என் அண்ணன் லவ் மேரேஜ், என் தங்கச்சி லவ் மேரேஜ், என் அக்கா லவ் மேரேஜ், என் மாமன் மச்சான், என் குடும்பமே சிலதான் லவ் மேரேஜ்.
இதுக்கு இப்போ என்ன பண்ண சொல்றீங்க? நான் ஒன்றும் பண்ண சொல்லலை. நீங்க பாருங்க என்ன சொல்லப்பட்டு, பெர்கமுவே நீ உன்னுடைய பிரயாசங்கள் பலன்களை நீங்கள் படிச்சாலே புரியும். இது ஒண்டி தான் கொஞ்சம் சிக்கலான பகுதி. அதனால தான் நான் சொல்லுகிறேன், இந்த காலை வேளை ஆராதனையில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்னவென்றால், பிலேயாமுடைய உபதேசம் என்ன என்று தயவுசெய்து சபையார் தெரிந்து கொள்ள வேண்டும். மறுபடியும் சொல்லுகிறேன், பல முறை பிரசங்கித்திருக்கலாம். பிலேயாமுடைய உபதேசம் இன்று சபைகளிலே எப்படி கையாற்றப்படுகிறது? அதெல்லாம் இல்லை, பிலேயாம் வந்து ஒரு பொல்லாத தீர்க்கதரிசி, பொல்லாத மனுஷன், எல்லாம் கரெக்டு தான்.